இப்போ பாருங்கள் டிஎஸ்எல்ஆர் வியூவர்ஸ், இது பார்த்தீங்களா இந்த ஷட்டர் பட்டன் இருக்குது பாருங்கள். தோ இல்லை தோ இருக்கே பார்த்தீங்களா, இதான் ஷட்டர் பட்டன். இது பக்கத்தில் பாருங்கள், மேலே பாருங்கள் ஆன் ஆஃப் இருக்குது. அது கீழே பார்த்தீங்களா ஒரு சின்ன நாப்பு மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். தோ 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 தெரியுதா? இதுதான் வந்து ஆன். இப்போ பாருங்கள், சி ஆன் ஆயிடுச்சு, தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள் அந்த அந்த டிஜிட்டல் அந்த நம்பர்ஸ் எல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இப்போ பாருங்கள், அப்படியே ஆஃப், சி லுக் this, of ஆச்சு, இது ஆன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இது உள்ளார தான் நீங்கள் மெனுவில் போயிட்டு அப்ராச்சிங், அதாவது லைட்டிங் எவ்வளோ வேணும், வானா கட்டில் அடியில் எடுக்க போகிறீங்க, இல்லை அங்கே எடுக்க போகிறீங்க, அங்கே லைட் நிறையா இருக்குது, இங்கே லைட் இல்லை, ஆப்ஜெக்ட் எந்த இடத்துல இருக்குது, அந்த டிஸ்டன்ஸ், நான் அந்த ஃபோக்கஸிங் எப்படி இருக்குது, பக்கவாக எல்லாம் பிளரி இருக்கா, ஸோ எவ்ரி திங். அது நீங்கள் ஃபோட்டோ எடுக்க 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 தள்ளினே இருங்கங்க. லட்சக்கணக்கான ஃபோட்டோ எடுத்து தள்ளிக்கிட்டே இருங்க. எடுக்க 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 தான் நீங்கள் ஒரு நல்ல ஒரு புகைப்பட கலைஞராக ஆக முடியும், ஃபோட்டோகிராஃபராக ஆக முடியும். லவ் பண்ணுங்கள். நான் தான் சொன்னேன்ல, இந்த கேமரா கண்களை காட்டிலும் தோருக்கு பாருங்க, இந்த நம்ம ரெண்டு கண்கள், இது மிக பயங்கரமான கேமரா. சூரியன் அப்படி உடனே பார்க்குதுல்ல. ஸோ அதனால் நல்லா நல்லா பயங்கரமாக. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேமரா ஆஃபில் இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இது பண்ணிக்கோங்க. அந்த எப்படி லென்ஸ் கழட்டணும்னு பார்த்துக்கிட்டீங்க. இப்போ இது ஆன் ஆஃப் இப்படி. இதுக்கு அப்புறம் பாருங்கள், நான் இன்னும் அந்த கேப் வெளியே எடுக்கலை. ஸோ நாளைக்கு டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து மேலும் வந்து நம்ம வந்து எப்படி அது ஃபோட்டோஸ் எடுக்கலாம், போகலாம், வரலாம். அப்புறம் தென் நான் ஒரு கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நிக்கான் பொறுத்த வரைக்கும் வீடியோவுக்கு it's not a good camera. ஃபோட்டோகிராஃபிக்கு it's a wonderful camera. Nikon தான், கனான் கிடையாது. அது சோனி கீனியெல்லாம் அதெல்லாம் ஃபாரினுக்கு தான், இங்கே கிடையாது. நம்ம ஊருக்கு இந்தியாவுக்கு பொறுத்த வரைக்கும் நிக்கான் the best ஃபோட்டோகிராஃபிக்கு, வீடியோவுக்கு இல்லை. வீடியோவும் எடுக்க முடியும், அதுக்கு நிறைய பொறுமை வேணும். இதை பற்றி நம்ம நாளைக்கு பேசலாம். Thank you.